திருச்சிற்றம்பலம். நம்பியாரூரர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய ஏழாம் Thirumurai யில் ஊர்த்தொகை என்னும் திருத்தலக்கோவை கஷேத்திரக்கோவை, பண் பழம்பஞ்சுரம், ராகம் சங்கராபரணம், தாளம் ஆதி. திருச்சிற்றம்பலம். காட்டூர் கடலே கடம்பூர் மலையே கானப்பேரூராய் கோட்டூர் கொழுந்தே அழுந்தூர் அரசே கொழுநர் கொல்லேரே பாட்டூர் பலரும் பரவ படுவாய் பனங்காட்டூரானே மாட்டூர் அறவா மறவாதுன்னை பாட பணியாயே கொங்கில் குறும்பில் குரக்கு தளியாய் குழகா குற்றாலா மங்குல் திரிவாய் வானோர் தலைவா வாய்மூர் மணவாளா சங்க குழையார் செவியா அழகா அவியாகனலேந்தி கங்குல் புறங்காட்டாடி அடியார் கவலை களையாயே நிறைக்காட்டானே நெஞ்சத்தானே நின்றியூரானே மிறைக்காட்டானே புனல் சேர் சடையாய் அனல் சேர் கையானே மறைக்காட்டானே திருமாந்துரையாய் மாகோணத்தானே இறைக்காட்டானே எங்கள் புன்னை எம்மான் தம்மானே ஆரூரத்தா ஐயாற்றமுதே அளப்பூரம்மானே காரூர் பொழில்கள் புடைசூழ் புறவில் கருகாவூரானே பேரூர் உறைவாய்ப்பட்டி பெருமான் பிறவா நெறியானே பாரூர் பலரும் பரவ படுவாய் பாசூரம்மானே மருகல் உறைவாய் மாகாளத்தாய் மதியம் சடையானே அருகல் பிணினில் அடியார் மேல அகல அருளாயே கருகல் குரலாய் வெண்ணி கரும்பே கானூர் கட்டியே பருக பணியாய் அடியார் குன்னை பவள படியானே தாங்கூர் பிணி நின் அடியார் மேல அகல அருளாயே. வேங்கூர் உறைவாய் விளம நகராய் விடையார் கொடியானே. நாங்கூர் உறைவாய் தேங்கூர் நகராய் நல்லூர் நம்பானே. பாங்கூர் பலிதேர் பரனே பரமா பழனப்பதியானே. தேனை காவல் கொண்டு விண்ட கொன்றைச் செழுந்தாராய். வானை காவல் கொண்டு நின்றார் அரியானெறியானே. ஆனை காவில் அரணே பரணி அண்ணாமலையானே. ஊனை காவல் கைவிட்டுன்னை உகப்பார் உணர்வாரே. துருத்திச் சுடரே நெய்த்தானத்தாய் சொல்லாய் கல்லாலா. பருத்தி நியமத்து உறைவாய் வெயிலாய் பலவாய் காற்றானாய். திருத்தி திருத்தி வந்தென் சிந்தை இளங்கொள் கயிலாயா. அருத்தித்து உன்னை அடைந்தார் வினைகள் அகல அருளாயே. புலியூர் சிற்றம்பலத்தாய் புகலூர் போதா மூதூரா. பொலிசேர் புறமூன்றெரிய செற்ற புரிபுல் சடையானே. வலிசேர் அரக்கல் தடக்கை அஞ்ஞான்று அடர்த்த மதிசூடி. கலிசேர் புறவில் கடவூராளி காண அருளாயே. கைம்மா உரிவை அம்மான் காக்கும் பலவூர் கருத்துள் நீ. மைமான் தடங்கள் மதுரம் அன்ன மொழியாள் மடச்சிங்கடி. தம்மான் ஊரல் சடையன் சிறுவன் அடியன் தமிழ் மாலை. செம்மாந்திருந்து திருவாய் திறப்பார் சிவலோகத்தாரே. ஏ ஏ. திருச்சிற்றம்பலம்.